திருச்சிற்றம்பலம். வாழாப் பத்து. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. யாரொடு நோகேன் ஆர்கெடுத்துரைகேன் ஆண்டனி அருளிலையானால், வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே, மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகமூடுருவும். செம்பெருமானே சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆள்வானே, என்னை நீ கூவி கொண்டருளே. திருச்சிற்றம்பலம்.